ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் சவுண்ட் ரொம்ப இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சாரதா வந்து ரொம்ப கோவப்படுறாங்க. அந்த ஹவுஸ் ஓனர் கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. கங்கா வந்து எப்படினாலும் அவங்க கிட்ட போய் நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணோம்னா நம்மளதாம்மா வீட்டை காலி பண்ண சொல்லுவாங்கன்னு சொல்கிறாங்க. சாரதா வந்து அப்படி வந்து பேசுறதுக்காக போகிறாங்க. பார்த்தா விஜய் வந்து ஜும்பா டான்ஸ் வந்து எல்லாருக்குமே சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு. அந்த பிளேஸில் தான் ஹவுஸ் ஓனரும் இருக்காங்க. ஹவுஸ் ஓனர் வந்து நீங்களும் வந்து கற்றுக்கோங்களேன், வாக்கிங் போகிறத விட இந்த மாதிரி டான்ஸ் பண்ணுறது நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை எங்களுக்கு இது பழக்கம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சாரதா அந்த பிளேஸ்லேருந்து வந்துடுறாங்க. சாரதா வந்து வீட்டுக்கு வந்துட்டு ரொம்ப கோவமாக பேசுகிறாங்க. அவன் யார் நம்மளுக்கு, அவனுக்கும் நம்மளுக்கும் இருந்த உறவு இப்போவோ அறுந்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. அது வந்து பாட்டிக்கும் காவேரிக்கும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நர்மதா வந்து ஸ்கூலுக்கு கிளம்புறாங்க. விஜய் வந்து அவர் பண்ணி வச்ச ப்ராஜெக்டை வந்து நர்மதா கிட்ட காட்டுறாங்க. விஜய் வந்து சொல்கிறாரு, எப்படியோ உங்கள் அம்மாவை நான் சமாதானப்படுத்தி எப்படியோ நம்ம ஒன்றா தான் இருக்க போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. நர்மதா வந்து அந்த ப்ராஜெக்டை வாங்கிக்கிறாங்க. அந்த பிளேஸ்க்கு வந்து குமரனும் காவேரியும் வராங்க. நர்மதா வந்து விஜயை பார்த்து சிரிக்கிறாங்க. காவேரி வந்து விஜயை பார்த்து முறைக்கிறாங்க. விஜய் வந்து காவேரிக்கு ஹாட்லாம் விடுறாரு. ஹவுஸ் ஓனர் மாமி வந்து எல்லாருக்குமே ஃப்ரீயாக அப்பளம் கொடுத்துட்டு இருப்பாங்க. அந்த பிளேஸ்க்கு கங்கா வராங்க. கங்கா கிட்டே அந்த அப்பளத்தை கொடுக்குறாங்க. இது எங்களோட அப்பளம், உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு சொல்லி கேட்குறாங்க. விஜய் தம்பி தான் கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. கங்கா வந்து காவேரியை விசாரிக்கிறாங்க. எப்படி அவர்கிட்ட போச்சுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. அந்த பிளேஸ்க்கு சாரதா வராங்க. இவ தான் கொடுத்துருப்பா, கடையில விற்கிறேன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்றாங்க. காவேரி வந்து நான் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சாரதா வந்து நீ எந்த கடையில கொடுத்தா அந்த கடைக்கு எனக்கு கூப்பிட்டு போன்னு சொல்றாங்க. கங்கா வந்து சொல்றாங்க, அங்க போய் விசாரிச்சா நம்மளதாம்மா தப்பா நினைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்குறமே கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாரதா சொல்றாங்க. Thank you.